பொங்கல் இந்த வருஷம் எங்கள் வீட்டில் சூரிய நாராயணன் பொங்கல். இது வந்து சக்கரை பொங்கல், இது ரெண்டும் பால் பொங்கல், வெண் பொங்கல். இது வந்து சூரிய நாராயணனுக்கு, இது வந்து பூஜை ரூமில் வைக்கிறதுக்கு. என்னோடய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன், மண் பாத்திரத்தில் சூரிய நாராயணனுக்கு வச்சா ரொம்ப விசேஷமானது. கேஸ் அடுப்பெல்லாம் நல்லா தொடச்சிட்டு எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இந்த பொங்கல் பானைக்கெல்லாம் அதே மாதிரி ரெடி பண்ணிவிட்டு வீடு எல்லாம் கூட ஃபுல்லாக கழுவிட்டு இன்னும் வாசலில் பொங்கல் பானை போட்டு கோலம் போட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் நான். பாருங்கள், எங்கள் வீட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல். எங்கள் வீட்டு வாசலில் பெரும் பொங்கல், பெரும் பொங்கலுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். நான் அழகாக பொங்கல் பானை கோலமே தான் நான் எப்படி என்னோடய வீடியோவில் போட்டேனோ அதே மாதிரி போட்டு மஞ்சக்கிழங்கு, கரும்பு, அந்த குருத்தோட க கரும்பு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சாமி வச்சுருக்கேன் பாருங்கள். சாணத்தில் பிள்ளையார் பிடிச்சி வச்சுருக்கேன். ரெண்டு பக்கமும் விளக்கேற்றி வச்சிடணும். இங்கே வந்து மண் பானையில் பொங்கல் வச்சேன் இல்லைங்களா, அந்த பொங்கல் அதெல்லாம் ரெடி பண்ணி எட்டுன்னு வந்து வச்சுருக்கேன் நான். இங்கே வந்து சாமியாண்ட படையல் போடுறதுக்காக நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இந்த பூசணி பெத்தை இந்த மாதிரி ஒன்று வைப்போம் நாங்கள். இது வந்து ஆவாரம் பூவு, பெரண்டை, இது பெரண்டை, பீலா பூ, மாங்காய் கொத்து, வேப்பிலை, இதெல்லாம் ஒரு ஒரு கொத்து இதில் வைக்கணும். இது வந்து பெரும்பொங்கல் அன்னைக்கு தெருவில் வைப்போம் இல்லைங்களா, அதை எட்டுன்னு வந்து அப்படியே இங்கே இந்த சாமி முன்னாடி வச்சு படையல் போடணும். இது நம்ம கார்த்திகை மாதமே ஆரம்பித்தோம் இல்லைங்களா. கார்த்திகை, மார்கழி, இன்னைக்கு ஃபஸ்ட்டு ஒன்றாந்தேதி இன்னைக்கு ஒரு நாள் வச்சிட்டோம்னா மூணு மாதம் வச்ச மாதிரி கணக்கு. அது நான் வந்து வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், மாவிளக்கு மாவு, வாழைப்பழம், தேங்காய், வெத்தலை பாக்கு இதெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன் பூஜை பண்ணுறதுக்கு. இது போல தான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்குவோம் நாங்கள். பெரும்பொங்கல் இதுதான். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். சூரிய நாராயணனுக்காக வாசலில் வச்சு படைக்கிறது பெரும்பொங்கல். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.